தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1200. பஞ்சாங்கம் நாள் ஆவணி 30, 15/9/2024 ஞாயிற்றுக்கிழமை. திதி வளர்பிறை துவாதசி திதி மாலை 3 மணி 29 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் திரையோதசி திதி. நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் மாலை 5 மணி 4 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அவிட்டம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம்
அமிர்த யோகம்
மாலை 5 மணி 4 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் யோகம் சரியில்லை. நாமயோகம் அதிகண்டம் 20 நாளிகை 8 வினாளிகை. கரணம் பாலவம் 23 நாளிகை 28 வினாளிகை. கௌளவம் 51 நாளிகை 7 வினாளிகை. அகஸ் 30 நாளிகை 10 வினாளிகை. தியாஜியம் 36 நாளிகை 57 வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை துவாதசி திதி. யோகினி வடக்கு தென்கிழக்கு. நேத்திரம் 2, ஜீவன் 1. சிம்மராசி அல்லது சிம்ம லக்ன இருப்பு 22 வினாளிகை மட்டும். தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 6 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 10 நிமிடங்கள். இன்றைய தினம் சுப முகூர்த்த தினமாக பஞ்சாங்கங்களில் காணப்படுவதால் மாலை 5 மணிக்கு முன்னதாக நல்ல நேரம் பார்த்து சுப முகூர்த்த செயல்கள் செய்யலாம். மேலும் இன்றைய தினம் வளர்பிறை மகா பிரதோஷ தினம் ஆதலால் மாலையில் நந்தியம்பெருமான் வழிபாடு, சிவ வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம் தன லாபம் கூடும், புகழ் கூடும், அந்நியர்களால் அனுகூலம் உண்டு. ரிஷபம் சுகம், புகழ், மனை யோகம் சிலருக்கு கிட்டும், தாயார் ஆதரவு உண்டு. மிதுனம் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கடகம் குடும்ப மகிழ்ச்சி கூடும், காரிய ஜெயம் உண்டு, லாபம் கூடும். சிம்மம் தன லாபம் கூடும், புத்தி சாதுரியம் உண்டு, குடும்ப மகிழ்ச்சி கூடும். கன்னி செலவுகள் கூடும், வாழ்க்கை துணைவருடன் அந்யோன்யம் உண்டு, லாபம் மற்றும் சுகம் கூடும். துலாம் காரிய வெற்றி உண்டு, லாபம் கூடும், அரசாங்க வகையில் அனுகூலமான பலன்கள் உண்டு, தொழிலில் மேன்மை உண்டு. விருச்சிகம் காரிய ஜெயம், அரசு அனுகூலம், புத்தி சாதுரியம் மேன்மை. தனுசு பெயர் புகழ் கூடும், பெரிய மனிதர்கள் தொடர்பு உண்டு, அரசாங்க அனுகூலம், அரசியல் அனுகூலம் உண்டு.
மகரம். புகழ் கூடும், வசீகரம் மிக்கவராக காணப்படுவீர்கள். சுபம், லாபம், அரசாங்க வகையில் அனுகூலம் உண்டு. கும்பம். வாழ்க்கை துணைவர் அனுகூலம், பெண்களால் அனுகூலம், மகிழ்ச்சி தரும் நாள். மீனம். காரிய சித்தி, பணவரவு, சத்துருஜெயம்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பிற்பகல் 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. கரணன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. காலன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் மேற்கு வடமேற்கு, பரிகாரம் சர்க்கரை. காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 4:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கும் மருந்து உண்ண, பேட்டிக்கான யாத்திரை செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.